ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். நேற்று நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கும். உங்களோட பிரார்த்தனைகளையும் அப்பா நிறைவேற்றி தருவார் சாய்ராம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஒரு ரெண்டு விஷயத்த இன்னைக்கு பேசலாம். முதல் விஷயம் சாதாரண விஷயந்தான். பாபாவோட ஒரு சாய் சகோதரி எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புனாங்க. சாய்னா, நீங்கள் போடுற வீடியோ, இப்போ நான் நின்று எடுக்கிற வீடியோவில் உங்கள் முகம் கொஞ்சம் தெரியாமல் இருக்குது அப்படின்றாங்க. கொஞ்சம் லைட் வெளிச்சம்லாம் இல்லாமல் இருக்குது அப்படின்னாங்க. உண்மைதான் சாய்ராம், நான் லைட் வெளிச்சம் போடாத காரணம் என்னென்னா, என்னுடைய முகம் முக்கியமல்ல, அப்பாவோட முகம் க்ளீனாக தெரிஞ்சால் போதும். நான் ஒரு சாதாரண மனுஷன்தான். அப்பாவோட முகம், அவரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் தான். நான் லைட் செட்டிங் எப்பயும் பண்ண முடியாது, பண்ணவும் மாட்டேன் நான். ஏன்னா என் முகம் வந்து யாருக்கும் தெரியாத இருந்தாலும் சரி, ஆனால் அப்பாவோட அருள் கிடைக்கணும். அதனால தான் நான் இங்கெல்லாம் ஒரு லைட் வச்சு ரெண்டு லைட் வச்சு என்னாலையும் போட முடியும். அது தேவையில்லாத விஷயம் அது. ஏன்னா நம்மளுடைய முகம் யாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லைல்ல. அதனால தான் நான் அதை போடலை. அப்பா முகம் உங்களுக்கெல்லாம் க்ளீனாக தெரியுதா? அப்பா நல்லா தெரியறாருல்ல? அப்பா தெரிஞ்சால் போதும் இல்லை நமக்கு. அப்பா தானே முக்கியம். அப்பாவோட ஆசீர்வாதம் கிடைச்சா போதும் இல்லை. நான் வாய் மட்டும் நான் சொல்கிறத மட்டும் கேட்டுக்குங்க சாய்ராம்னு. அவங்களும் ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். ஏன்னா சிலர் டவுட்டாக இருக்கும், சாயண்ண முகம் ஏன் இருட்டில் எடுக்கிற மாதிரி இருக்குது? இருட்டிலலாம் இல்லை, சுற்றி பார்த்தீங்கன்னா லைட் எரியும். என்னுடைய முகம் தெரியணும்னு அவசியம் இல்லைன்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் எடுத்தேன் சாய்ராம். கண்டிப்பாக அப்பா நமக்கு கூட இருக்கட்டும். இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் இது வரைக்கும் யாராவது பேசியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. யாராவது இந்த விஷயத்தை பற்றி யோசனை பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. இந்த முறை நான் ஷிரடிக்கு போகும்போது அப்பாவை நான் அடிக்கடி போகும்போதெல்லாம் ஒரு 2-3 தடவை தான் நான் அந்த சமாதி மந்திர் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வருவேன், பாபாவை கும்பிட்டு வருவேன். ஆனால் இந்த முறை ஒரு 8 முறையாவது உள்ளே போய் தரிசனம் பண்ணேன். ஆரத்தி ஒவ்வொரு முறையும் போய் கும்பிடும் போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் நடந்தது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உண்மையிலே பெரிய விஷயம் படுவீங்க. பாபா இருக்கிறார்ல பின்னாடி பாபா, இந்த பாபா தான் நம்ம சமாதி மந்திரில் ஐடியலாக இருப்பார், அதாவது சிலையாக இருக்கிறாரு. நீங்கள் அவரோட முகத்தை எந்த சைடு நின்று பார்த்தாலும் அவ்வளோ அழகாக நம்மளை பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த சைடு நின்னாலும் பாரு, இந்த சைடு நின்னாலும் பார்த்தா நேராக நின்னா நம்மளை நேராக பார்க்குற மாதிரி இருக்கும். அவருடைய முகத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளவு நம்மளையே பார்க்குற மாதிரி இருக்கும். நம்ம இந்த சைடு நின்னா நம்மளை பார்க்கும், இந்த சைடு நின்னாலும் நம்மளை நேராக நின்னா நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு தத்ரூபமாக அவரை வடிவமைச்சிருப்பாங்க. எனக்கு இந்த முறை பார்க்கும்போது எனக்கு பெரிய சந்தேகமாக இருந்தது. பாபா முகத்தை யார் ஒத்து பார்த்துருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. பக்கத்தில் பாபாவோட ஷிரடியிலேருந்து அனுப்புவாங்களே சமஸ்தானத்துலேருந்து ஒவ்வொரு ஆரத்தி அப்போ அவரோட புகைப்படத்தை போடுறோம் பாருங்களேன், பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு. முதல்ல நேராக இருக்கிற முகத்தை காமிக்கிறேன் பாருங்கள். நேராக இருக்கிற முகத்தை பார்த்துட்டிங்களே, நேராக இருக்கிற முகத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ தத்ரூபமாக இருக்கிறார். ஓகேங்களா?
ரெண்டு சைடு முகம் போட்டிருப்பாங்க. ரெண்டு சைடு முகத்தையும் பாருங்கள். முதல்ல ஒரு சைடு முகத்தை பாருங்கள். அவரோட தாடியை கவனிங்க சார். அவரோட தாடி இருக்குல்ல, தாடியை கவனிங்களேன். முதல் படம் வந்து போட்டுருக்கிற தாடி அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஷேவிங் பண்ண மாதிரி கரெக்டாக இருக்கும். முதல்ல இருக்கிற முதல் படம் பார்த்தீங்கன்னா அப்படி சைடு படத்தில் நேராக இருக்கும். ரெண்டாவது இருக்கிற தாடி பார்த்தீங்கன்னா அது ஷேவிங் பண்ணாத மாதிரி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு பக்கம் குறைச்சலாம், ஒரு பக்கம் அதிகமாக இருக்கும். நல்லா போய் பாருங்கள் அவர் படத்தை, இந்த புகைப்படத்தை பொறுமையாக பாருங்கள். நான் ஆச்சரியமாயிடுச்சு, என்னடா நான் ஏன்னா தலை சைடு போனீங்கன்னா தாடி அதிகமாக இருக்கும், கால் சைடு போனீங்கன்னா தாடி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அழகாக சேவிங் பண்ண மாதிரி இருக்கும். இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு பெரிய குழப்பம், இந்த சிலையை தவறாக செஞ்சுட்டு இருப்பாங்களோ? ஏன்னா ஒருத்தன் மனுஷன் படம் சிலையை செய்யும்போது சமமாக இருக்கணும், ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னா ரெண்டும் சமமாக தானே இருக்கணும். எனக்கு பெரிய குழப்பமே ஆயிடுச்சு, ஒருவேளை இவங்க தவறாக செஞ்சிட்டாங்களான்னு சொல்லி நான் அதுக்கப்புறம் போய் அங்கே இருக்கிறவங்க சில முக்கியமான ஆள்கிட்ட விசாரிக்கும் போது, அது இப்போ பாபா சிலை உண்மையாக எல்லா சிலையிலும் இந்த மாதிரி ஒரு வித்தியாசம் இருக்கும், போய் பாருங்கன்னாங்க. உண்மையாவான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கடையிலலாம் வச்சுருப்பாங்களே, ஒவ்வொரு சிலையும் பெரிய பெரிய சிலையை பார்க்கும்போது அதே மாதிரியே இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, பாபாவை அவங்க சிலை வடித்தவங்க பாபா இருக்கும்போது எடுக்கலை, அவர் இறந்துட்ட உடனே அவருடைய படத்தை வச்சு தான் வரைஞ்சாங்க. படத்தை வரையும் போது பாபா இப்போ பின்னாடி பார்க்குறா இருப்பாங்களே, தலையை லைட்டாக சாய்ச்ச மாதிரி தான் இருப்பார். இப்படி சாய்ச்ச மாதிரி தான் இருப்பார் எப்பயுமே, நேராக பார்க்குற மாதிரி இருக்காது. அவர் தலையை நல்லா உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா தலையை சாய்ச்சின்னு தான் இருப்பார், தலையை சாய்ச்ச மாதிரி இருப்பார். அப்படி எடுக்கப்பட்ட புகைப்படத்தில் இப்போ நம்ம தலையை லைட்டாக சாய்ச்சா இந்த தாடி உங்களுக்கு கொஞ்சமாக தெரியும், இந்த தாடி அதிகமாக தெரியும். தெரியுதுங்களா? லைட்டாக சாய்க்கும் போது இந்த தாடி கம்மியாக இருக்கும், இந்த தாடி அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். அந்த சிலையை பார்த்து அந்த தத்ரூபமாக வரையும் போது தான் இப்படி ஒரு பாபாவோட சிலையை அவங்க உருவமைச்சிருக்கிறாங்க. பாபாவோட தத்ரூபமாக வரணுன்ட்டு அதில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் எடுத்து அப்படி பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு, நம்மளோட பாபா எப்படி இருப்பார்? ஏன்னா நானும் இதை கவனிச்சல, அப்போ அங்கே தானே போய் காமிச்சேன், நம்ம பாபா அதேமாதிரி வரைஞ்சிருப்பாங்களான்னு டவுட் வந்து நான் வந்து இங்கே வந்து அப்புறமா அப்பாவை செக் பண்ணி பார்க்கும்போது சிறுடியில் எப்படி பாபா அந்த அழகாக அப்படி செலவு பண்ணி வச்சுருக்காங்களோ அதே போல் தான் இங்கேயும் நம்மளுடைய துவாரகமாய் பாபாவும் அவ்வளோ அழகாக அவருடைய படத்தையும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். அவ்வளோ அழகாக அங்கே சிறுடியில் எப்படி இருக்கிறாரோ முகம், அதே முகம் இங்கே இருக்குது. 100% அதே முகம் இருக்குது. ஏன்னா இந்த பாபா வாங்க அந்த பாபா நம்மளுடைய பாபாவோட ஸ்டாச்சு எங்கேருந்து வாங்கியிருந்தோன்னா துவாரகமாயிலேருந்து வாங்கியிருந்தோம். துவாரகமாயிலேருந்து நமக்கு வச்சு அனுப்பி வச்சுருந்தாங்க. அது எடுத்துன்னு வந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்தவர் அவர். அவரை வந்து நீங்கள் பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். துவாரகமாயில் எப்படி உட்காந்துருக்கிறாரோ, சமாதி மந்திரில் எப்படி உட்காந்துருக்கிறாரோ, இவர் எப்படி உட்காந்துருக்கிறாரோ அதே போல் இங்கே வந்து உட்காந்துருக்கிறத பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இந்த விஷயத்தை இது வரைக்கும் பார்த்துருக்கிறீங்களா? பார்க்கலாம், பாருங்கள். ஏன்னா இது நான் ஒரு 13 வருஷமாக கும்பிட்றேன், 14 வருஷமாக கும்பிட்றனாலும் எனக்கு இந்த மைண்ட் இப்போ வரல. இந்த முறை ஷிரடிக்கு போகும்போது தான் எனக்கு அந்த முகத்தை நல்லா உன்னிப்பாக கவனிக்க பார ஆரம்பித்தேன். ரொம்ப உன்னிப்பாக கவனித்தேன். ஏன்னா அவரோட கண் அப்படி நம்மளை பார்க்குற மாதிரி இருக்குது. அவ்வளோ சந்தோஷமாக கவனிக்கும் போது, அதான் ரெண்டு சைடு மாறி மாறி போகும்போது இந்த டிஃப்ரெண்ட் ரொம்ப நல்லா தெரிஞ்சுது. அப்பாவுக்கு கொடான கோடிய நன்றி. இந்த சந்தேகத்தையும் அப்பா தீர்த்து வச்சுட்டார். ஏன்னா உடனே சந்தேகமாக தான் போய் கேட்டேன், சிலையாக தப்பாக செஞ்சுட்டாங்களோ அப்படின்னு சொல்ல சந்தேகம் இல்லை, அது செஞ்சதே கரெக்ட் தான். அப்பா நேராக பார்க்கல, சாச்சா மாதிரி பார்க்குறாரு. அதை படத்தை பார்த்து அவங்க அப்படியே தத்துரூபமாக வரைஞ்சிருக்கிறாங்க சொன்னாங்க. உங்களுக்கு இந்த டிஃப்ரெண்ட் தெரியுதா? நீங்கள் எப்பயாவது இதை பற்றி யோசனை பண்ணியிருக்கிறீங்களா? எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏன்னா பாபாவை அதை அணு அணுவாக ரசிப்பேன் சாய்ராம். அவரோட கண்கள், அவர் மூக்கு, அவர் கை, அவர் தலைப்பாகை, இப்படி அணு அணுவாக ரசித்து பார்ப்பேன் நான். அவரோட விரல்கள், கால் விரல்கள்லேருந்து கை விரல்கள்லேருந்து அவர் போட்டுருக்கிற சட்டை எல்லாத்தையும் அணு அணுவாக ரசிப்பேன் உண்மையிலே. அதேமாதிரி பாபாவோட இந்த இடத்துல கிழிஞ்ச மாதிரி இருக்கு இந்த கை, எல்லா புகைப்படத்தில் இருக்கும் இந்த ஃபோட்டோ கிழிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா இதுலேயும் இருக்கும், பாபாவோட ஐடியல்லே இருக்காது. மேலே துணி போடுறதுனால நமக்கு தெரியாது. எல்லா ஐடியல்லையும் பாபாவோட அந்த துணி கிழிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த இடத்துல கிழிஞ்சுதான் இருக்கும் உண்மையிலே. இப்படி பல விஷயங்களை அப்பா இந்த முறை எனக்கு ஷிரடியில் உணர்த்தினார். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது பாபா பற்றி ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயம் ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாம் அதை பற்றி விசாரிச்சுக்கலாம். ஓம் சாய்ராம். உங்களுடைய பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க. பாபாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். நம்மளுடைய ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைச்சாவே அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவார். உண்மைதானே? ஏன்னா நம்ம மற்றவங்களை ஆசீர்வாதம் பண்ணால் நல்லா இருக்கும், நல்லா இருங்கன்னு ஆசீர்வாதம் பண்ணுங்கள். நல்லா இருங்க நல்லா இருங்கன்னு நீங்கள் மற்றவங்களை ஆசீர்வாதம் பண்ணும்போதே நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதே போல் நீங்கள் யாராவது அன்னதானம் உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் ஈவினிங் நம்ம இடத்துல துவாரகமாயில பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். பாபாவை பற்றி அந்த சந்தேகம் இருந்தாலும் எனக்கு கேட்கலாம். சாய் சச்சரிதம் யாருக்காவது வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இது 300 சாய்ராம், கொரியர் சார்ஜோடு சேர்த்து அதையும் சொல்லிடுறேன். ஓம் சாய்ராம்.